ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? தேவலோகத்தை சேர்ந்த ஒரு அழகான கன்னி பூலோகத்தை சுற்றி பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தாங்களாமா. அதே மாதிரி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பூலோகத்துக்கு வந்தாங்களாமா. அவங்களுக்கு இந்த பூலோகம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நிறைய காடுகள், மேடுகள், இப்படி வரப்புகள் எல்லாத்துலையும் நல்லா சுற்றி திரிஞ்சாங்களாமா. அப்படி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நந்தவனத்துக்குள்ளே வந்தாங்க. அந்த தேவலோக கன்னிக்கு இந்த நந்தவனத்தை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. மனசே பறி கொடுத்துட்டாங்கன்னா பாருங்களே, அவ்வளோ அழகான நந்தவனம் அது. அந்த நந்தவனத்தோட அழகுல மயங்கி அங்கிருந்து புறப்பட அவங்களுக்கு மனசே இல்லாமல் அப்படியே சுற்றி பார்த்துட்டே வந்தாங்களாமா. கடைசியாக அந்த நந்தவனத்துக்குள்ளே ஒரு அழகான வாலிபரையும் கண்டுட்டாங்க. அந்த தேவலோக கன்னிக்கு ஏனோ தெரியல அந்த வாலிபரை ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வாலிபர் ரொம்ப அழகாக இருந்தார். அந்த தேவலோக கன்னி அந்த வாலிபர்கிட்ட உங்களோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அவர் என் பேர் நந்தவன குமரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த நந்தவனத்தை போலவே நீங்களும் அழகு, உங்களுடைய பெயரும் அழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நந்தவனகுமாரரே, இது தங்களுடைய நந்தவனமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னிகை கேட்குறாங்க. அதற்கு அவர் சொல்கிறாரு, இல்லை தேவலோக அழகியே இல்லை, இங்கு நான் பணிபுரிகிறேன். ஏனென்றால் நான் ஒரு அடிமை, இந்த நந்தவனத்தை பார்த்து கொள்ளும் ஒரு சாதாரண அடிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க ரெண்டு பேருமே நிறைய பேசிக்கிட்டாங்க, நிறைய சிரிச்சுக்கிட்டாங்க. உடனே வந்து அந்த தேவதையும் புறப்பட்டாங்க. இப்படியே தினமும் வந்து ரெண்டு பேரும் பேசுகிறதும் சிரிக்கிறதுமாவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு நாள் அந்த தேவலோக கன்னியே கேட்டுட்டாங்க, நந்தவனகுமாரரே, நான் உங்களை திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு, என் ஈடில்லா அழகியே, உங்களை கண்டிப்பாக என்னால் திருமணம் செய்து கொள்ளவே முடியாது. ஏனென்றால் இந்த நந்தவனத்தில் நான் ஒரு சாதாரணமான அடிமை. நாம் இருவரும் பேசிக்கொள்வதும் சிரித்து கொள்வதும் யாராவது பார்த்தால் கூட அங்கே போய் சொல்லிவிடுவார்கள். அந்த மன்னரிடம் சொன்னால் எனக்கு கண்டிப்பாக தண்டனை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நந்தவனகுமாரர் சொல்கிறாரு. உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, ஆனால் உன் விருப்பப்படிதான் என்னால் உன்னை திருமணம் செய்திட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த நாட்டின் மன்னன் ஒரு கொடுங்கோலன் ஆவான். அவன் என்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். அவனின் உத்தரவுப்படிதான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த கொடுங்கோலன் மிகவும் அகோரமாக இருப்பான். அது மட்டும் இல்லாமல் இந்த நந்தவனத்துக்கு வரும் அனைவரும் என்னை அழகன் என்று சொல்வார்கள். அதனாலே அவருக்கு என் மீது வெறுப்பு. நான் யார் மீதும் ஆசை கொள்ளவும் கூடாது, அதே போல என் மீதும் யாரும் ஆசை கொள்ளக்கூடாது. இதுதான் அவரது உத்தரவு. அதையும் மீறி நான் யாராவது மீது ஆசைப்பட்டாலும் சரி, என் மீது மற்றவர்கள் ஆசைப்பட்டாலும் சரி, என் தலை அவனால் துண்டிக்கப்படும். இதுவே அவனது கட்டளை, இதுவே அவனது உத்தரவு அப்படின்னு சொல்லி முடிச்சாரு.
அதற்கு அந்த தேவலோக கன்னி சொல்றாங்க, ஓ, இது என்ன கொடுமை! உன் போல ஒரு அழகான ஆண்மகனுக்கு இல்லறம் என்பது தேவையான ஒன்றுதான். அது மிகவும் அவசியம். அதை புரியாமல் அந்த அரக்கன் யார் உன்னை அடிமைப்படுத்தவும் உன்னை திருமணம் செய்ய கூடாதென்று சொல்வதற்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட நந்தவனகுமரன் சொல்றாரு, என் அழகான தேவதையே, நான் சொல்வதை ஒரு முறை கேள். அந்த அரக்கன் மிகவும் மோசமானவன். நாம் இப்படி பேசி கொண்டிருப்பதை யாராவது பார்த்தால் கூட அவரிடம் சொன்னால் என் தலை கொய்து விடப்படும். அதே நேரம் அப்படி கோல் மூட்டியவர்களுக்கு ராஜ உபசாரம் செய்து தரப்படும். ஓ, இது வேறா, நல்ல கொடுமையா இருக்கிறதே. அப்பேற்பட்ட ஆசாமியா அவன்? இருக்கட்டும், இப்போது நாம் இருவரும் பேசுவதை யாரும் கவனிக்கவில்லையே, அப்புறமே ஏன் அஞ்சுகிறாய் குமாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவகன்னிகை கேட்குறாங்க. இல்லை என் உயிரே இல்லை, அதோ அங்கே பார், நாம் ஆசையாக பேசிக்கொள்வதை அங்கு ஒரு தவளை கவனித்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த தவளைக்கு நீண்ட நாட்களாக ராஜ உபசாரம் கிடைக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. அது கண்டிப்பாக அந்த அரக்கனிடம் சொல்லிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குமாரன் சொல்றாரு. ஓ நந்தவன குமாரரே, நீங்கள் பயப்பட வேண்டாம். நாளை நாம் இருவரும் வேறு லோகத்துக்கு செல்ல போகிறோம். இந்த தவளையால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேரிடாது. நீங்கள் பயப்படாமல் இருங்கள். நாளை மீண்டும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்றாங்க அந்த தேவலோகத்து கன்னிகை. மறுநாள் அந்த நந்தவனத்துக்குள்ள நுழைஞ்சாங்க அந்த தேவலோக கன்னிகை. அப்படி அவங்க முதல்ல கண்ட காட்சி பார்த்தீங்கன்னா, தலை வெட்டுண்டு கிடந்த நந்தவன குமாரனை தான் அவங்க முதல்ல பார்த்தாங்க. ஓன்னு சொல்லி கதற ஆரம்பிச்சாங்க. அப்போது, எனது அன்பு நந்தவனகுமாரின் அழகு தலையே, உண்மையை கூறு, உனக்கு இந்த நிலைமை எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதை கேட்டு அந்த நந்தவனகுமாரோட தலை பேசும் சக்தி பெற்றது. அப்போது அந்த தலை சொல்லுச்சு, என் உயிரே, நான் நேற்றே சொன்னேன் அல்லவா, அந்த தவளை நாம் இருவரின் சந்திப்பை பற்றி அந்த அரக்கனிடம் சொல்லிவிட்டது. அதனாலே எனக்கு இந்த நிலை. இதோ இங்கு நான் அந்த கொடிய முட்டாள் அரக்கனால் நான் தலை வெட்டுண்டு கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலை வந்து அழுதுச்சு. அந்த தேவலோக கன்னிகை ரொம்ப நேரம் அழுதாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, எந்த தவளையின் வாய் உன் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததோ அந்த தவளை இனி வாயை திறந்தாலே ஆபத்தை அனுபவிக்கும். அது மட்டும் இல்லை, அந்த தவளை எந்த புறம் இருந்து தன் வாயை திறந்து கத்தினாலும் அதன் எதிரியான பாம்பு வந்து அதை பிடித்து தின்னும். இதுவே என்னுடைய சாபம் அப்படின்னு சொல்லி சபிச்சாங்க. நந்தவனகுமாரரே, எனது கோபம் இதோடு நிற்காது. உன்னை அழித்த அந்த அரக்கனை நான் அழித்து இதே திசையில் உக்கரகாளியாக நிற்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை குமாரரே, நல்லதை நினைக்கிறவர்களுக்கும் நல்லதை சொல்கிறவர்களுக்கும் நல்லதை செய்கிறவர்களுக்கும் நான் துணையாக நிற்கப் போகிறேன். அது இல்லாமல் இருப்பவர்களுக்கு பெரும் நாசங்களை நான் விளைவிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதே சமயத்தில் அந்த கொடிய அரக்கனை போரில் வென்று அவங்கள தன் காலடியில் போட்டு அழுத்தி கொன்று தன்னுடைய ஆவேசம் தீர்ந்த வேகத்தில் உக்கரகாளியாக நின்றாங்க. அந்த தவளையும் ராஜ உபசாரமெல்லாம் அனுபவிச்சுட்டு தவளை தன் வாயை திறந்துச்சு. உடனே அங்கிருந்த ஒரு ராஜநாகம் அந்த தவளையை கொன்று தின்னுச்சு. ஓகே கைஸ், இதுலேருந்து நம்ம ஒரு விஷயத்த கற்றுக்கலாம். என்ன தெரியுங்களா? கோல் மூட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப பாவம். அப்படி கோல் மூட்டுவோருக்கு கடைசியில் என்ன கிடைக்கும்? அவங்களுக்கும் பெரும் கேடு தான் வந்து சேரும். அதனால் கோல் மூட்டுறதை வந்து நம்ம தவிர்க்கணும். தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கான மீனிங்கும் தெரியும் நமக்கு. ஆனால் உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு சாபம் வந்தனால தான் அந்த பழமொழி வந்ததான்னு தெரியல. ஆனால் நம்ம இந்த கதையை கேட்கும்போது சரி உண்மையாக தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே வந்து போகும். அதே சமயத்தில் ஒரு அழகான தேவதை இங்கே ஒருத்தருக்காக, தன் விரும்பின ஒருத்தருக்காக உக்கர காளியாக மாறியிருக்காங்க அப்படிங்கிறது எப்பேற்பட்ட ஒரு அன்பு பார்த்தீங்களா? வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.